நம்ம எல்லாருமே இங்க ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா இதே சமயத்துல காசால மக்கள் கொத்து கொத்தா இறந்துட்டு இருக்காங்க. குறிப்பா சின்ன குழந்தைங்கன்னு கூட பார்க்காம ஈவு இறக்கமே இல்லாம இஸ்ரேல் கொடூரமா கொலை பண்ணிட்டு இருக்காங்க. டெய்லியுமே அங்க நூறுல இருந்து நூத்தம்பது பேர் வந்து உயிரிழந்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல்லாம் நம்மளால பார்க்க முடியும். இப்போ இஸ்ரேல் ஒரு படி மேல போய் இன்னொரு கொடூரமான ஒரு திட்டத்தை தீட்டியிருக்காங்க. அதாவது காசால அப்படி ஒரு இனம் வாழ்ந்த தடயத்தையே மொத்தமா அழிக்கிறதுக்கான ஒரு வேலையில இப்ப இஸ்ரேல் இறங்கியிருக்காங்க. இஸ்ரேல் போட்டிருக்கிற இந்த புதிய திட்டம் என்ன, இதனால வரப்போற பாதிப்புகள் என்ன அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பேச போறோம். ஹாய் காவேரியன்ஸ், நான் உங்க ராமச்சந்திரு, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Cauvery News. Hitler காலத்துல கான்சென்ட்ரேஷன் கேம்ப் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. இதை சின்ன வயசுல இருந்து நம்ம புத்தகங்கள்ல நிறைய படிச்சிருப்போம். இந்த கான்சென்ட்ரேஷன் கேம்ப் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் ஒரு வயிற்றுல புளிய கரைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான இடம் தான் இது. அதாவது ஜெர்மனில வாழ்ந்துட்டு இருந்த யூதர்கள், அரசியல் எதிரிகள், சிறுபான்மையர்கள், ஹோமோசெக்சுவலை பின்பற்றவங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாத்தையும் வலுக்கட்டாயமா நாசிக்கள் ஒன்று திரட்டி ஒரு முகாம்ல அடைச்சாங்க. அந்த முகாம் தான் கான்சென்ட்ரேஷன் கேம்ப் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம நினைக்கிற மாதிரி இது சாதாரண ஒரு கேம்ப் கிடையாது. இங்க அடிப்படை வசதி, தண்ணி, உணவு, மருந்து அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இருக்காது. குறிப்பா சுகாதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயமே இதுல இருக்காது அப்படின்னே சொல்லலாம். குறுகிய இடத்துல பல லட்சம் மக்களை போட்டு அடைச்சி அவங்கள அடிச்சு சித்திரவதைப்படுத்தி அணு அணுவா கொலை பண்ணுவாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த கேம்புடைய ஒரு நோக்கமா என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்கள அணு அணுவா சித்திரவதைப்படுத்தி அப்படியே அவங்கள கொலை பண்றது, மொத்தமா அவங்க இனத்தையே அழிக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு இன ஒழிப்பாதான் இந்த கான்சென்ட்ரேஷன் கேம்ப் அப்படிங்கிறது பார்க்கப்பட்டுச்சு. யூதர்களை மொத்தமா அழிக்கிறதுக்கான ஒரு திட்டமா தான் இது வந்து பார்க்கப்பட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். என்னன்னா உள்ள இருக்கிறவங்களுக்கு மருந்து, தண்ணி, உணவு அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான அடிப்படை வசதியுமே கொடுக்காம அவங்கள அடிச்சு கொடுமைப்படுத்தி அவங்க கிட்ட இருந்து உழைப்ப சுரண்டி எடுத்திருக்காங்க. பட்டினி போட்டு உழைப்ப சுரண்டி எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளே நிறைய ஆர்டிகல்ஸ்ல எல்லாம் வந்து படிச்சிருப்போம், உள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து சுகாதாரமே இருக்காது, இதனால வந்து அங்க நிறைய பேருக்கு வந்து நோய்வாய்வு ஏற்பட்டு சரியான ட்ரீட்மெண்ட் கிடைக்காம உள்ளேயே வந்து கொடூர முறையில வந்து உயிரிழந்து போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்திருப்போம். ஸோ அந்த அளவுக்கு அந்த பேரை சொன்னாலே வந்து கால்லாம் நடுங்குது அப்படின்னு சொல்ற விதமா தான் இந்த கான்சன்ட்ரேஷன் கேம்ப் அப்படிங்கிறது வந்து அமைஞ்சிருந்துச்சு. இதே மாதிரியான கான்சென்ட்ரேஷன் கேம்பை காசால அமைக்கிறதுக்கு இப்போ இஸ்ரேல் வந்து திட்டமிட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகி இருக்கு. இதை இஸ்ரேலே வந்து அதிகாரப்பூர்வமா உறுதியும் படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் கேட்ஸும் இஸ்ரேலுடைய தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இட்டாமர் பென் கிவர் இவங்க ரெண்டு பேருமே இந்த திட்டத்தை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டத்தை செயல்படுத்த போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ இஸ்ரேலுக்கும் ஹமாஸ்க்கும் இடையில இந்த தாக்குதல் நிறுத்த ஒப்பந்தம் அப்படிங்கிறதுக்கான பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்குல்ல. மேபி இந்த பேச்சுவார்த்தை வந்து சுமூகமா முடிஞ்சு இவங்க ரெண்டு பேருக்கு இடையில தாக்குதல் நிறுத்த ஒப்பந்தம் அப்படிங்கறது வந்து கொண்டுட்டு வரப்படுது அப்படிங்கிற பட்சத்துல இஸ்ரேல் வந்து அந்த டைமை பயன்படுத்திக்கிட்டு இந்த கான்சன்ட்ரேஷன் கேம்பை வந்து காசால இருக்கக்கூடிய ரஃபா பகுதியில அமைக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ரஃபா பகுதியில இந்த கான்சன்ட்ரேஷன் கேம்பை அமைச்சு அங்க வந்து இருபது லட்சம் காசா மக்களை வந்து உள்ள அடைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திட்டத்துல இருக்கிறதா தகவல்லாம் வெளியாகி இருக்கு. இதை பார்க்கும்போது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ட்ரம்ப் ஒரு விஷயத்தை வந்து பேசியிருந்தாரு. அதாவது காசால இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து அங்கிருந்து வெளியில அனுப்பிட்டு அங்க வந்து ஒரு பிசினஸ் நகரத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அதுக்கு சப்போர்ட் பண்ற விதமா தான் இஸ்ரேல் வந்து இந்த திட்டத்தை தீட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவலுமே இப்ப கிடைச்சிருக்கு. இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி இஸ்ரேல் வந்து இந்த திட்டத்துக்கான பணிகளை வந்து தொடங்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இஸ்ரேலுடைய சமீபத்திய தாக்குதல்லாம் பார்க்கும்போது இந்த திட்டத்துக்கான வழியில தான் அவங்க வந்து போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இப்ப ரீசெண்டா காசால தெற்கு பகுதியில இருக்கக்கூடிய அல் நியூஸ்ரத் அப்படிங்கிற ஒரு இடத்துல ரெஃப்யூஜ் கேம்ப் ஒன்று இருக்கு. அது என்ன ரெஃப்யூஜ் கேம்ப் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இஸ்ரேலுடைய தாக்குதல் மூலமா வீடை இழந்தவங்க, அதாவது காசால வீடை இழந்தவங்க வந்து வாழ இடம் இல்லாம இருப்பாங்க இல்லையா? சோ அவங்க எல்லாரும் வாழக்கூடிய ஒரு அகதிகள் முகாம் தான் இந்த ரெஃப்யூஜ் கேம்ப் அப்படின்னு சொல்லலாம். இந்த அகதிகள் முகாம்ல பாத்தீங்கன்னா அடிப்படை தேவை எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது தண்ணியா இருக்கட்டும், பைப் லைனா இருக்கட்டும், எலக்ட்ரிசிட்டியா இருக்கட்டும், போரா இருக்கட்டும், எதுவுமே கிடையாது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து எந்த வசதியுமே இல்லாம தான் அந்த இடத்துல வந்து வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ எப்பவாவது அங்க வந்து ஏதாவது ஒரு டேங்கர் லாரி வரும், அங்க இருந்து அவங்க வந்து தண்ணி பிடிச்சுதான் வந்து அவங்களுடைய தாகத்தை வந்து தீர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில இப்ப ரீசெண்டா அங்க ஒரு டேங்கர் லாரி வந்து வந்திருக்கு தண்ணி கொடுக்கறதுக்காக. ஸோ அந்த டேங்கர் லாரியில தண்ணி பிடிக்கிறதுக்காக மக்கள் எல்லாரும் வந்து கியூல நின்றுருக்காங்க, பாட்டில தூக்கிட்டு கியூல வந்து நின்றுருக்காங்க. அப்படி கியூல நின்றுட்டு இருந்தவங்க மேல இஸ்ரேலுடைய ராணுவம் வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. கண்மூடித்தனமா சுட்டு அங்க நின்றுட்டு இருந்தவங்களை வந்து கொலை பண்ணியிருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இஸ்ரேலுடைய ராணுவம் வந்து ஒரு சிறிய ட்ரோனை பயன்படுத்தி அதுல இருந்து ஒரு சிறிய ஏவுகணையை பயன்படுத்தி அங்க நின்றுட்டு இருந்தவங்க மேல தாக்குதலை வந்து நடத்திருக்காங்க. இந்த தாக்குதல்ல கிட்டத்தட்ட பத்து பேர் வந்து உயிரிழந்துட்டாங்க. இதுல ஆறு பேர் வந்து சிறுவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி குழந்தைங்கன்னு கூட பார்க்காம இப்படி கொடூரமா கொன்னுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ராணுவத்துக்கிட்ட அங்க இருக்கக்கூடிய மக்கள் கேட்டபோது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வேற இடத்த டார்கெட் பண்ணி தான் வந்து தாக்குதல் நடத்தணும், ஆனா அது வந்து டெக்னிக்கல் இஷ்யூ மூலமா இங்க வந்து தாக்கி தாக்கிடுச்சு, இதனால தெரியாம உயிரிழந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே அசால்ட்டா ஒரு பதிலை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி காசால தொடர்ந்து சிறுவர்கள் வந்து கொல்லப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இஸ்ரேல் நடத்தின தாக்குதல்ல காசால அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க வந்து உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுல பெரும்பாலும் இருபதாயிரம் சிறுவர்கள் வந்து உயிரிழந்திருக்கிறதா சொல்லப்படுது. சோ அங்க இருக்கக்கூடிய குழந்தைங்களை கொல்றது மூலமா அங்க இருக்கக்கூடிய அந்த இனத்தை, அதாவது இந்த இனம் வந்து திரும்ப தளிர்க்கவே கூடாது, தளிர்விடவே கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சிறுவர்களை குறி வச்சு அவங்க வந்து தாக்குதல் நடத்தி கொன்னுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது, கடந்த ரெண்டு மாசமாவே இஸ்ரேலுடைய டார்கெட்டா என்ன இருந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, காசால இருக்கக்கூடிய கட்டிடங்களை குறி வச்சுதான் அவங்க பெரும்பாலும் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
கிட்டத்தட்ட பதினைஞ்சாயிரம் கட்டிடங்களை இந்த ரெண்டு மாசத்துல மட்டும் அவங்க வந்து இடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. எதுக்காக கட்டிடங்களை இடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ கட்டிடங்கள் வீடுகள்லாம் வந்து இடிக்கப்படுது அப்படிங்கிறப்போ அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து வாழ்றதுக்கு இடம் இல்லாம வந்து இருப்பாங்க. அப்படி இருக்கவங்க கிட்ட நாங்க உங்களுக்கு ஒரு சேஃபான இடத்த அமைச்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்கள கூட்டிட்டு போய் இந்த கான்சன்ட்ரேஷன் கேம்ப்ல அடைக்கிறதுக்கான ஒரு திட்டமா தான் இஸ்ரேல் வந்து இந்த மாதிரியான நடைமுறைகள்ல வந்து ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இது மட்டும் இல்லைங்க, இப்ப காசால தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறதுனால காசால இருக்கக்கூடிய மக்கள் வந்து பசியினாலையும் நிறைய பேர் உயிரிழந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். இதுக்கு பின்னாடியும் இஸ்ரேலுடைய சூழ்ச்சி வந்து இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். காசால இப்போ மனிதாபிமான அடிப்படையில காசா மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் ஐநா சபை தரப்புல இருந்து தான் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா இஸ்ரேல் வந்து உள்ள புகுந்து நீங்க கொடுக்குற இந்த மனிதாபிமான அடிப்படையிலான உதவிகள் எல்லாமே இஸ்ரேல் காசாக்கு போறது கிடையாது, ஹமாஸ் தான் வந்து அதை எடுத்துக்கிறாங்க, இது மூலமா ஹமாஸ் வந்து எங்களை தாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இனிமே எந்த உதவியும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தடையை வந்து விதிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா இஸ்ரேலே வந்து நாங்க வந்து எங்க தரப்புல இருந்து தன்னார்வ நிறுவனத்தை நிறுவனம் மூலமா நாங்க அவங்களுக்கு அடிப்படை உதவிகளை வந்து பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்ப உருவானதுதான் இந்த காசா ஹியூமனிட்ரேஷன் ஃபவுண்டேஷன், அதாவது ஜிஹெச்எஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிறுவனம் மூலமா தான் அடிப்படை தேவைகளை வந்து காசாவுக்கு இஸ்ரேல் வந்து வழங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இஸ்ரேலுடைய ஃபண்டு மூலமா தான் இந்த நிறுவனம் வந்து இயங்கிட்டு இருக்கிறதாவும் வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த நிறுவனத்தை பயன்படுத்தி தான் காசால இருக்கக்கூடிய சிறுவர்களை குறி வச்சு இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இஸ்ரேல் வந்து காசா மேல முன்னாடி எல்லாம் எப்படி தாக்குதல் நடத்துவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, காசால இருக்கக்கூடிய வீடுகளுக்குள்ள புகுந்து அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து தாக்குவாங்க. ஆனா இப்போ இந்த ஃபவுண்டேஷன் மூலமா காசா மக்களுக்கு அடிப்படை தேவைகளை கொடுக்கிற மாதிரி அங்கங்க முகாம்களை அமைச்சு காசா மக்களுக்கு மருந்து, உணவு, பெட்ஷீட்லாம் கொடுக்குற மாதிரி மக்கள் அதை வாங்குறதுக்காக கியூல நிப்பாங்க இல்லையா? சோ அப்படி நிக்கிறவங்க மேல தாக்குதல் நடத்தி கொலை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த இந்த மாதிரி கியூல நிக்கிறவங்க மேல தாக்குதல் நடத்தி கொன்னது வந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட எண்ணூறு பேருக்கு மேற்பட்டவங்களை இந்த மாதிரி கியூல நிக்கிறவங்களை கொன்றிருக்கிறதா வந்து சொல்லப்படுது. சோ இந்த மாதிரியும் ஒரு கொடூர தாக்குதலை தான் இஸ்ரேல் வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த சமயத்துல தான் இப்போ இஸ்ரேல் இன்னொரு புதிய திட்டம், இந்த கான்சன்ட்ரேஷன் கேம்ப் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து கொண்டுட்டு வரதா இருக்கிறாங்க. இதை பயன்படுத்தி காசால இருக்கக்கூடிய மொத்த அந்த இனத்தையே அழிக்கிறதுக்கான ஒரு திட்டமா தான் இது வந்து பார்க்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். ஆனா இஸ்ரேலுடைய இந்த திட்டத்துக்கு உள்நாட்டிலேயே பெரிய எதிர்ப்புகள் கிளம்பியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா இஸ்ரேலுடைய முந்தைய பிரதமர்களே இதுக்கு வந்து எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இஸ்ரேலுடைய முந்தைய பிரதமர்களான யாயா லிபர்ட், குட் ஹால்மட் அப்படிங்கிற ரெண்டு பேருமே வந்து இது தொடர்பான கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒருவேளை இந்த மாதிரி கான்சன்ட்ரேஷன் கேம்ப் அமைக்கப்பட்டு மக்களை, அதாவது காசா மக்களை அதுக்குள்ள அடைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்களால திரும்ப வெளியிலேயே வர முடியாது, உள்ளேயே அவங்கள வந்து கொன்றுவாங்க. உள்ள அனுப்புறதுக்கு முன்னாடியே அந்த மக்கள் வந்து ஹமாஸை சேர்ந்தவங்களா, அவங்க ஆயுதம் ஏதாவது வச்சிருக்காங்களா, அல்லது அவங்க அவங்க யாரு அப்படிங்கிறத பத்தி முழு ஆய்வு பண்ணி தான் அவங்கள வந்து உள்ளேயே அனுப்புவாங்க. அப்படி உள்ள போறவங்க வந்து திரும்ப வெளியில வர முடியாது. சோ வந்து இது ஒரு இன அழிப்புக்கான ஒரு நடவடிக்கை தான் அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேலுடைய முந்தைய பிரதமர்களே வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மக்களுமே வந்து இதுக்கு கண்டனங்கள், அதாவது இஸ்ரேல் மக்களுமே இதுக்கு கண்டனங்களை வந்து தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க.
நீங்க இந்த தாக்குதலை எதுக்காக நடத்துறீங்க? ஹமாஸ்ல இருக்கக்கூடிய பணைய கைதிகளை நம்ம வந்து திரும்ப மீட்கிறதுக்காக தானே நடத்துறீங்க, அதுக்கான ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுங்க, அதை விட்டுட்டு எதுக்காக இந்த மாதிரிலாம் ஒரு திட்டம் தீட்டிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதே மாதிரி ஐநா சபையுமே இந்த திட்டம் வந்து ரொம்பவே ஆபத்தானது அப்படிங்கிற மாதிரி எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. இவ்வளவு ஏங்க, இஸ்ரேலுடைய ராணுவ சீஃபான எல் ஜமீருமே வந்து இதுக்கு மறுப்பை தான் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அவர் எதுக்காக இந்த திட்டத்தை மறுக்கிறாரு அப்படிங்கிறப்போ, இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இருபது லட்சம் காசா மக்களை ஒரு கேம்புக்குள்ள அடைக்கிறதா ஒரு திட்டமா வந்து இருந்துட்டு இருக்கு. சோ அப்படி அடைச்சாங்கன்னா அவங்க எல்லாரையும் யார் வந்து பாத்துக்கிறது, அவங்க எல்லாரையும் யார் வந்து கட்டுப்படுத்துறது, இஸ்ரேல் ராணுவத்தால இது அவங்கள வந்து கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய நோக்கமே ஹமாஸ்ல இருக்கக்கூடிய பணைய கைதிகளை மீட்கிறது தான். நம்ம இந்த மாதிரி ஒரு நடவடிக்கையில ஈடுபட்டோம் அப்படின்னா ஹமாஸ் வந்து கோபம் அடைஞ்சு பணைய கைதிகளை கொலை பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ அதனால இந்த திட்டம் வந்து செயல்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவருமே வந்து சொல்லியிருக்காரு. என்னதான் உள்நாட்டு வெளிநாட்டு கண்டனங்கள்லாம் எழுந்தாலுமே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் Netanyahu வந்து கண்டிப்பா நான் இந்த திட்டத்தை செஞ்சு காட்டியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே உறுதியா இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இது தொடர்பா ராணுவத்துக்கு வந்து ஆணையுமே வந்து கொடுத்திருக்கிறதா வந்து சொல்லப்படுது. யோசிச்சு பாருங்களேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல எங்க இருந்தோ வந்த யூதர்கள் பாலஸ்தீனத்துல குடியேறி அங்க வாழ்ந்துட்டு இருந்த காசா பாலஸ்தீனத்துல வாழ்ந்துட்டு இருந்த மக்களை வந்து இப்போ அழிக்கிறதுக்கான ஒரு திட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஏத்துக்க முடியும்னு என்னால சொல்ல முடியல. அது மட்டும் இல்லாம Hitler ஜெர்மனில வந்த யூதர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு கொடுமை பண்ணாரோ அதை திரும்பவும் பண்றதுக்கு இப்போ இஸ்ரேல் வந்து திட்டமிட்டுட்டு வந்துட்டு இருக்கிறது எல்லார் மத்தியிலுமே ஒரு கண்டனத்துக்குரியதா தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்போ Hitler காலத்துல எந்த விதமான ஐநா சபையோ கிடையாது. அதே மாதிரி அந்தந்த நாடுகள் அந்தந்த நாட்டுக்கு அந்தந்த நாடு வச்சதுதான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இயங்கிட்டு இருந்ததுனால அப்ப அது வந்து நடைமுறையில இருந்தது அப்படிங்கிறது வந்து ஓகே. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஐநா சபை இருக்கு, சர்வதேச பாதுகாப்பு அமைப்புகள் இருக்கு, அதே மாதிரி வர்த்தக அமைப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு மாடர்ன் காலகட்டத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த சமயத்துல இந்த மாதிரியான ஒரு திட்டம் வருது அப்படிங்கிறது வந்து யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த திட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Cauvery News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.